இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இப்போ விஜயதசமி வரப்போகுது. இப்போ வந்து நிறைய பேர் வீட்டில் கொலு வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால ரெகுலராக டெய்லி ரெண்டு நேரமே பூஜை பண்ணுவாங்க. ரெண்டு நேரமும் பூஜை பண்ணுறதுக்கு சுண்டல் பொங்கல்னு நிறைய வச்சு சாமி கும்பிடுவாங்க. இன்றைக்கி அதில் ஒரு வகையான ஒரு சுண்டல் ரெசிபி தான் நான் செய்ய போகிறேன். அதாவது பலதானியத்தை வச்சு ஒரு சுண்டல். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் இன்றைக்கி பலதானி பலதானியத்தை வச்சு சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இதுவரையில subscribe பண்ணாமல் இருந்தால் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற அந்த பெல்லையும் அமுத்தி வைங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ நம்ம வந்து ஒம்பது வகையான தானியங்களை நைட்டே நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் தனித்தனியாக ஊற வைக்கிறனாலும் வைக்கலாம், இல்லை அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஊற வைக்கிறனால ஊற வச்சுக்கலாம். இது வந்து உங்ககிட்ட காட்டணும் அப்படிங்கிறனால நான் தனித்தனியாக ஊற வச்சுருக்கிறேன். பீன்ஸ் பட்டாணி, பச்சை பயிறு, இது வந்து மொச்சை, கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், வெள்ளை சோயா, பச்சை பட்டாணி, தட்டைப்பயிறு, கொள்ளு. ஒம்பது வகையான தானியங்கள் நைட்டே எடுத்து நல்லா ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு ஒவ்வொன்றையும் அப்படியே தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம இந்த தண்ணியோடவே சேர்த்து வேக வைக்கணும். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் நம்ம எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். அப்படியே தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. பச்சை பயிர் மட்டும் தனியாக லைட்டாக ஒரு ஆவி விட்டால் போதும். இது கூட போட்டிங்கன்னா குழஞ்சி போயிடும். இதெல்லாம் வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு விசில் விட வேண்டிய பொருள். இது வந்து சும்மாவே அப்படியே கூட தாளிச்சுக்கலாம், தாளிக்கையில் அந்த மாதிரியான பொருள் இதில் போட்டிங்கன்னா கொல கொலன்னு போயிடும். அதனால் இது இப்போ தனியாக இருக்கட்டும். தேவையான அளவு உப்பு. இப்போ இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப விடணுங்கிற இல்லை, மூணு விசில் விட்டாலே போதும். இப்போ நான் விசில் விட்டுட்டு காட்டுறேன். சின்ன பாத்திரத்தில் சும்மா ஒரு ஆவி விட்டு இதை இதை எடுத்துக்கலாம். பச்சை பயிறு மூடி வச்சிடலாம். இங்கே குக்கரில் வேகுது, இருக்கட்டும். இப்போ நம்மளுக்கு சுண்டல் வெந்து அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு விசிலெல்லாம் போயிருச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். பச்சை பயிறு வெந்து நான் எடுத்துட்டேன். இது லைட்டாக வந்தாலே போதும். அதனால் நான் வேக வச்சு எடுத்துட்டேன் அப்போவே.
இந்த மாதிரி இங்கே சுண்டலும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது தண்ணியை வடிச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு பொடி அரைக்கணும், அதை வறுத்து அரைச்சிக்கலாம். இல்லை ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாய், ரெண்டு ஸ்பூனு கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூனு உளுந்தம்பருப்பு, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது லைட்டாக செவந்ததும் ஒரு ரெண்டு ஸ்பூனு வரக்கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. முக்கால் ஸ்பூன் அளவு சீரகம். இது எல்லாத்தையுமே சேர்த்து இப்போ வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா செவந்துருச்சு எல்லாமே. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா அவ்வளோதான். இதை ஆறட்டும். ஆற விட்டு இதை வந்து நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பொடியாக அரைச்சிக்கணும். ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது, ஓரளவு இந்த மாதிரி முக்கால் தரம். இப்போ அடுப்பை வச்சுட்டு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்சது கொஞ்சம் போல் கடுகு உளுந்தம் பருப்பு. இதில் வந்து நிறைய பேர் சாமி கும்பிடும் பொழுது வெங்காயம் சேர்த்த மாட்டாங்க. அதனால நான் வெங்காயம் சேர்த்தாம தான் செய்கிறேன். நீங்கள் வெங்காயம் போடுறதுன்னா வெங்காயம் சாதாரண நாள் இல்லைன்னா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு பொரிஞ்சது கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதுவும் சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகாயை கருவேப்பிலையும் இந்த எண்ணெயிலே நல்லா செவக்கும் பொழுது இதுவே நம்மளுக்கு வெங்காயம் தேவையில்லை, நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்சு தண்ணியை இருத்துட்டு வச்சுருக்கிறேன். இந்த சுண்டலில் பாதி சேர்த்துக்கிறேன். நான் வந்து ரெண்டு தகுதியாக நான் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. அதாவது சாதாரண சுண்டல், மசாலா சுண்டல், அந்த மாதிரி நான் இப்போ செய்ய போகிறேன். போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டிக்கோங்க. அந்த மாதிரி கொஞ்சம் போல் தேங்காய் பூ உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்தாம இந்த மாதிரி தாளித்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இல்லை வெங்காயம் சேர்த்து தாளிச்சுக்கலாம், நல்லாவே இருக்கும். வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பொடியில் கொஞ்சம் தூவிக்கோங்க, செம்மையாக இருக்கும். இந்த பொடியை போட்டுட்டு கூட நீங்கள் வந்து தேங்காய் போடுறதுனால போட்டுக்கலாம். அதாவது கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா தேங்காய் கெட்டுரும், அதனால் கொஞ்சம் நான் முன்னாடியே போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து கடைசியாக கூட தேங்காய் போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப நேரம் பொடியை போட்டுட்டு இதில் இருக்கணும் அப்படிங்கிறதில்ல, சும்மா அப்படியே அவ்வளோதான். இப்போ நம்ம இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் கூட கூட விட்டுக்கலாம். இது வந்து மசாலா செய்ய போகிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சது கொஞ்சமாக சோம்பு, ஒரே ஒரு ம வரமிளகாயை ரெண்டாக பிச்சு போட்டுக்கிறேன். இப்போ சோம்பு வரமிளகாய் செவந்துருச்சு. கொஞ்சம் போல் கருவேப்பிலை, கருவேப்பிலை செவந்தது ஒரு ரெண்டு தக்காளியை நைஸாக அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த தக்காளி வந்து நல்லா கொதித்து வேகணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பொடியில் கொஞ்சம் தூவிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூனு கரம் மசாலா நான் சேர்த்துக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மசாலா சுண்டல். நம்ம வந்து ஏற்கனவே சுண்டலில் உப்பு போட்டிருக்கிறோம், அதனால் நான் வந்து ஃபஸ்ட்லேயும் போடலை, கரெக்டாக இருக்குது. இதுக்கு லைட்டாக நான் சேர்த்து அவ்வளோதான். கொஞ்சம் போல் மஞ்சத்தூள். அடுப்பை குறைச்சி வச்சு இந்த மசாலா வந்து நல்லா வேகணும்.
நல்லா இந்த மாதிரி மசாலாலாம் வெந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், இப்போ எண்ணெய் வந்து நல்லா கொதித்து வெளியில் வருது. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற இந்த சுண்டலை இதில் சேர்த்துக்கலாம். சுண்டலை போட்டுட்டு உடனே இறக்கிடக்கூடாது. இது வந்து நல்லா உருண்டு திரண்டு நல்லா மசாலா அந்த சுண்டலெல்லாம் பிடிக்கணும். அந்த அளவுக்கு இதை கிண்டி இறக்கணும். இப்போ இதெல்லாம் தேங்காய் லைட்டாக நான் சேர்க்குறேன். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா விட்டுறலாம். நைஸாக அரைச்சி போட்டிருக்கிறேன். அந்த மாதிரி அரைச்சி போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்படி நல்லா பொழு பொழுப்பாக வந்துருச்சுன்னு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி. இது மசாலா சுண்டலும் ரெடி. நீங்கள் வந்து சாதாரண சுண்டல் எப்போ செய்கிற மாதிரி தேங்காய் பூ போட்டு வரமிளகா போடாமல் பச்சை மிளகா போட்டு செஞ்சுருக்கிறோம். அந்த பச்சை மிளகா நல்லா வாடையாக இருக்கும், எண்ணெய்க்குள்ள போட்டது செமையாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இது கூட இன்னும் உங்களுக்கு என்னென்ன பொருள் தேவையோ சேர்த்துக்கலாம் நவதானியத்தில். அதாவது நிலக்கடலை பச்சையாக வாங்கி ஊற வச்சு இது கூட சேர்த்து வேக வச்சுக்கலாம். பச்சைக்கான் கூட சேர்த்து வேக வச்சுக்கலாம். உங்களுக்கு எத்தனை தானியங்கள் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் ஒம்பது வகையான தானியங்களும் சேர்த்துருக்குறேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.